மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் சிறுபான்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் என்னுடைய தலைமையிலே துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று மாவட்டங்களை முடித்து முப்பத்தி நான்காவது மாவட்டமாக திருப்பத்தூர் மாவட்டம் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவருடைய உரிமைகளை பாதுகாக்கிறார். பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கி அவருடைய வாழ்விலே முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் அவர்களுக்கு தனிநபர் கடன், தொழில் தொடங்குவதற்கும் அனாதைகள், இஸ்லாமிய மக்கள் மக்கள் இஸ்லாமிய மகளிர், கிறிஸ்தவ மகளிர் இவர்களுக்கு உதவும் சங்கம் ஆரம்பித்து அவர்களுக்கு அவருடைய வாழ்வை மாற்றுவதற்கு, அவருடைய இருக்கக்கூடிய நிலைமையை மாற்றுவதற்கு தேவையான உதவிகளையும் மானியமாக வழங்கப்படுகிறது. அதுபோன்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு பழுது பழுது பார்ப்பது, மசூதிகளுக்கு ப பழுது பார்ப்பதற்கும், ஒரு புராதன ஒரு ஆலயமாக ஒரு மசூதியாக இருந்தால் அதற்கு புனரமைப்பு செய்வதற்கும் ஏற ஏறத்தாழ இதுவரைக்கும் இருபது கோடிக்கு மேலாக கொடுக்க கொடுத்து புனரமைப்பதற்கும் பழுது பார்ப்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்று இதுவரைக்கும் நாங்கள் சந்தித்த முப்பத்தி மூணு மாவட்டங்களில் தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது கோரிக்கை மனுக்களை பெற்று அதில் எழுநூற்றி எழுபத்தோரு கோரிக்கைகளுக்கு அந்தந்த மாவட்டத்தில் நடத்தக்கூட நடக்கக்கூடிய நடத்தி வைக்கக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்திலேயே அவர்களுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் துணையிலும் மாவட்ட கண்காணிப்பாளர் துணையிலும் அரசு அதிகாரியுடைய அத்துணை பேர் துணையோடும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் சிறுபான்மை மக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டும், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதற்குரிய சரியான ஆய்வுகளை செய்ய வேண்டும் என்று எங்களை மடித்து பணித்திருந்தார். அப்படித்தான் இது முப்பத்தி நான்காவது மாவட்டமாக திருப்பத்தூர் மாவட்டம் வந்திருக்கிறோம். இதற்கடுத்து ராம்நாடில் ராமநாதபுரத்தில் முப்பத்தி ஆறாவது மாவட்டமாக செல்வோம். நாளை வெள்ளூரிலும் நாளை கழித்து ராணிப்பேட்டையிலும் நாங்கள் சந்திக்கவிருக்கிறோம். அதற்கடுத்து ராமநா ராமநாதபுரம் செல்லவிருக்கிறோம். அதற்கடுத்து சென்னையில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் ஒரு வருடத்திலேயே தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் சென்று ஒரு தமிழக வரலாற்றிலேயே ஒரு ஆணையம் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒரு வருடத்தில் முடித்திருக்கிறோம் சொன்னால் இந்த ஆணையம் தான் என்பதை உங்களை பதிவு செய்து கொள்கிறோம். இப்படி திருப்பத்தூர் மாவட்டங்கள் நாங்கள் வந்திருந்த பொழுது இப்பொழுது இன்று காலையில் பத்தரை மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், வருவாய் கோட்டாட்சியர், டிஆர்ஓ மூலமாகவும் மற்றும் இருக்கக்கூடிய அத்துணை அரசு அதிகாரிகளோடும் கலந்தாலோசித்து வந்திருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் எழுப்பிய கோரிக்கைகள், எழுப்பிய பிரச்சனைகள், அவருடைய இருக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களை எல்லாம் பெற்று அவர்களுக்கு எழுபது சதவீதத்துக்கு மேலான பிரச்சனைகளை அங்கேயே தீர்வு கண்டிருக்கிறோம். அத்துணை மக்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பாராட்டி இருக்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பாக அவர் இருக்கிறார், அவர் உரிமைகளை பாதுகாக்கிறார் என்பதை ஒரு நேரடியாக நாங்கள் பார்ப்பதை நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்திருக்கிறோம் திருப்பத்தூர் மாவட்டத்தில். இதனுடைய இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக வந்தது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய போஸ்டினுடைய அப்ரூவல் இருக்கு இருக்கிறதாக சொன்னார்கள். போஸ்டர் அப்ரூவல் த தடங்களாக இருக்கிறதுன்னு சொன்னார்கள். கல்லறை தோட்டத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கல்லறை தோட்டத்துக்கு சுற்றுச்சுவர் அமைப்பதற்கு தேவையான நிதி உதவி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். சில இடங்களில் தனிப்பட்ட நபர்களுடைய இடங்களை ஆக்கிரமிப்பு செய்திருப்பதால் அதற்குரிய தக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். உடனேயே கா மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களும் அதை அவரை அவரோடு பணிபுரிகிற அத்துணை காவல்துறை அதிகாரிகளும் உத உடனே நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோன்று இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் சில பேருக்கு இருக்கக்கூடிய கல்வி உதவித்தொகை வருவது நிறுத்தப்பட்டு விட்டது என்று சொன்னார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற பெண் கல்வி நிறுத்தப்படக்கூடாது என்று சொல்லி ஒன்றிய அரசு நிறுத்தினாலும் அதை தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதில் நிலுவையில் இருப்பதையும் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் வந்திருப்பு வந்திருந்து வந்திருப்பதில் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உறுப்பினர்களோடும் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கும் வருவாய் ஆட்சியர் அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர்களும் அத்துணை அரசு அதிகாரிகளும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். சிறுபான்மை மக்களுடைய குறை குறைகளை கேட்டபோதும் சரி, உடனேயே ஒரு வாரத்திற்குள், இரண்டு வாரத்திற்குள், ஐந்து நாட்களுக்குள், இரண்டு நாட்களுக்குள் என்று சொல்லி தாசில்தார் மூலமாக எல்லா இடத்திலும் நடவடிக்கை எடுப்பதற்கு தக்க சரியான நேரத்தை கொடுத்து செயல்படுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த செயல்பாட்டு திறன் கொண்ட இந்த ஆட்சியர் அவர்களையும் செயல்பாட்டு திறன் திறன் கொண்ட எங்களுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்ற அரசு அதிகாரிகளையும் மகிழ்வோடு எங்களுடைய ஆணையம் அவர் மகிழ்ச்சியோடு அவர்களை பாராட்டுகிறது. இருக்கக்கூடிய நிலுவையில் உள்ள அத்துணை குறைகளையும் விரைவிலே தீர்த்து வைப்பார்கள். அதை சிறுபான்மையினர் ஆணையம் தொடர்ந்து இதை கண்காணிக்கும். இதை இதையுடைய நிலுவையில் இருப்பதை பற்றி மறுபடிக்கும் ஒரு சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் வந்து இதனுடைய இதனுடைய நிலுவையில் இருக்கக்கூடியவற்றை ஆராய்ந்து பார்த்து எந்த விதத்திலும் சிறுபான்மை மக்கள் எந்த விதத்திலும் கஷ்டப்படக்கூடாது என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் திருப்பத்தூர் மாவட்டத்துல பெரும்பான்மையான சிறுபான்மையினர் மக்கள் தான் வாழ்றாங்க. அவங்களுக்கு இந்த அஞ்சு வருஷ காலமா போதிய அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலைமையில இன்றைய வரைக்கும் பல ஊராட்சிகள் இருக்கு, கிராமப்புறங்களும் இருக்கு. இது சம்பந்தமா உங்களோட கருத்து சார்?
எங்கெங்கே சிறுபான்மை மக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களில் இருக்கக்கூடிய பெரு பெரும்பான்மையாக இருக்கிறவங்க சிறுபான்மை மக்கள் தான் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவற்றில் இருக்கக்கூடிய அரசு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை பெற முடியாமல் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால் அந்த விழிப்புணர்வை உருவாக்குவது என்பது எங்களுடைய முதல் கோரிக்கையாக இருக்கிறது.
இது சம்பந்தமா அரசு துறை அதிகாரிகள் எந்த விழிப்புணர்வும் இப்போ வந்து கவர்மெண்ட் சைட்ல கொடுத்தாலுமே அரசு அதிகாரிகள், மாவட்ட அள- அளவிலான அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பதுல அஹ், ரொம்ப தாமதப்படுத்துறாங்க. நிறைய இடத்துல அந்த ஸ்கீம் முடிஞ்சாலும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாம நிறைய நீடிக்குது.
அதாவது இந்த இந்த மாவட்டத்தில் இது வந்து ஒரு அண்மையிலே தொடங்கப்பட்ட மாவட்டம். அது தொடக்கத்திலேயே இருந்த நிலுவைகள் எல்லாம் வந்து மாவட்டம் பிரிந்ததுனால வேலூர் மாவட்டத்திற்கு போவதா, ராணிப்பட்டு போவதா, இது அந்த ஒரு சிக்கல் இருந்ததுனால இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை விழிப்புணர்வு கொடுப்ப கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அது ஆட்சியர் அவர்கள் உடனே அதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இது மாதிரி எந்த ஒரு நிலுவையும் இனிமேல் இருக்காது என்பதை உறுதி செய்திருக்கிறோம்.
இந்த வருஷம் முடியறதுக்குள்ள சிறுபான்மையின மக்களுக்கு இந்த மாவட்டத்துல
இந்த நவம்பருக்குள் சிறுபான்மை மக்களுக்கு நவம்பருக்குள் நவம்பர் டிசம்பருக்குள் சிறுபான்மை மக்களுக்கு நிலுவையால் இருப்ப அத்தனையும் விரைவில் கொண்டு சேர்ப்பதற்கு ஆவண ஆணையம் முடிவெடுக்கும். ஆணையம் உறுதுணையாக இருக்கும். ஆட்சியர் அவர்களும் காவல் கண்காணிப்பாரும் உறுதுணையாக இருப்பார்.
சார், வக்பு வாரியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி இருக்கிற திருப்பத்தூர் இருக்கிற மசூதியில் வந்து பார்த்தீங்கன்னா
வக்ஃபு வாரிய சொத்துக்களை வந்து மூத்த வள்ளிகளை வந்து இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சுருட்டி இருக்கிறதா சொல்லி ஒரு தரப்பினர் வந்து புகார் கொடுத்துட்டே இருக்காங்க.
ஊழல் நடந்திருக்கு.
இதனால் வந்து மாவட்ட நிர்வாகம் எஸ்பி ஆஃபீஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா பல முறை பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த நாலேஜ் வந்திருக்கா, இல்லை இது மேலே ஏதாவது தீர்வு காணப்பட்டிருக்கா?
வகுப்பு வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் வந்ததை எல்லாம் இதுவரைக்கும் வகுப்பு வாரிய வாரியம் இருந்தது, இப்பொழுது அது இல்லை, கலைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய இப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய அதிகாரி சிஇஓ இந்த மாதிரியான நிலுவையில் இருப்ப பிரச்சனைகளை எல்லாவற்றையும் எடுத்து உடனடியாக நடத்த வேண்டும். மறுபடிக்கும் வந்து வகுப்போடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, புதுசாக போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். என்னுடைய கவனத்திற்கு இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்பு பற்றி வந்தது. உடனே வந்து இருக்கக்கூடிய சூப்பரண்டம் சொல்லி எங்களுக்கு ஐந்து நாட்களுக்குள் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும்னு சொல்லியிருக்கோம்.
சார், இது சம்பந்தமா வந்து ஆட்சியர் ரசூல் அவர்கள், இந்த வகுப்பு ஆட்சியர் வந்து இது இல்லீகல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது பரிந்துரை பண்ணியிருக்காருங்களே.
இது இங்கே இங்கே வந்த எழுந்த பிரச்சனைகளை பற்றிய கோரிக்கைகளை ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய ரசூல் ரசூல் ஐஏஎஸ் அவர்களிடம் நாங்கள் முறையிட்டு இருக்கிறோம். அவர் எனக்கு விரைவிலே அதை பற்றிய பதிலை தருவார் என்று உறுதியளித்திருக்கிறார்.
சார், இங்க தொல்லியல் துறையில நிறைய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதுல வந்து அகழ்வாராய்ச்சி வேணும்னு சொல்லிட்டு குண்டூரெட்டி ஊருக்குள்ள பல செய்திகள் மூலியமா வெளிப்படுத்திருக்கோம். இது நிறைய மனுக்களும் அந்த அது பேராசிரியர்கள் அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் அகழாராய்ச்சிக்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் நடத்தப்படலையே சார்.
இங்கே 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 வந்தபோது தொல்லியல் பிரச்சனை, தொல்லியல் லெவலில் வந்தது வந்து சமணர்களை பற்றிய, சமணர் எடுத்த சமண விகார்கள் பற்றி வந்தது. இந்த இது பற்றி வரவில்லை. இப்படி வந்திருந்தால் நான் வந்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போவோம்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.